துர்சக்திகள் வீட்டுக்குள்ள வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கா, அல்லது இவங்களுடைய பிரம்மையா?
இது பிரம்ம கிடையாதுங்க. எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த உலகத்தில் இருக்கோ அதே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். இப்போ மனிதன் நம்ம எடுத்தோம்னா அவன் நல்லவன் சொல்லுவோம், கெட்டவன் சொல்லுவோம். நல்லவன் கெட்டவன் அவன் செய்கிற காரியத்தில் தான் நீங்கள் நல்லவனா கெட்டவனா முடிவு பண்ணிட்டு போறீங்க. ஒருத்தர் கொலையாளியை போயிட்டு நீங்கள் அவனை நல்லவன் சொல்ல முடியாது, ஏன்னா அவன் கொலை பண்ணியிருக்கான், அதனால அவன் கெட்டவன். ஆனால் அந்த கெட்டவனா ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு யோசிக்கும் போது தான் அவன் நல்லவனா இருப்பான். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு ஆழ் மனசு, ஒரு ரூட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த காசு தான் வெளிப்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து ஆழ் மனசுல ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ எப்படி சொல்றோம்னா, இவங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுல ஒரு 5-6 வயசுலேயே வந்து ஒரு பேய் படத்தை பார்த்துட்டு பேய் உண்மை அப்படின்னு ஒரு மனசுல வந்த பிறகு எங்க பார்த்தாலும் அவங்க பேயை தான் பார்ப்பாங்க. சில பேருக்கு வந்து இயற்கையாகவே அந்த ஆத்மாவுக்கு அந்த பலம் இருக்கும். ஒரு கெட்ட எனர்ஜியை பார்க்கறது, சில விஷயங்களை வந்து பின்னாடி வரப்போகிற விஷயம் முன்கூட்டியே தெரியறது, பாசிட்டிவோட நெகட்டிவ் அதிகமாக தெரியும். அதனால வந்து நம்ம கெட்டவங்க கிடையாது, அவங்களுக்கு அந்த ஆத்மாவுக்கு அந்த பலம் இருக்கு.